வகையான அத்தி மரம் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே அத்தி மரத்தில் கீழே எல்லாம் அத்தி பூத்தார் போலன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அத்தி பூக்கும், பூக்காமல் இருக்காது. எப்போ பூக்கும் அப்படின்னா, அத்தி வந்து சிறு காயாக இருக்கும்போது அதில் இந்த வண்டுகள் எல்லாம் அது உள்ளே போயிடும். அது பூக்கிற பருவத்தில் அந்த பூக்களை அது சாப்பிட்ரும். அதனால் அத்தி காயாகவே இருக்கும். அதனால் பல லட்சம் அத்தி காய்கள் இருந்தாலும் அதை உண்பதற்கு இந்த பூச்சிகள் தயாராக இருக்கின்றன. இயற்கை எவ்வளோ விந்தையாக இருக்குது பாருங்கள். ஆமாம், சில நேரங்களில் அந்த பூச்சி, உள்ளே இருக்கிற பூச்சி ஏதோ உடல்நலம்லாம் இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த அத்தி பூக்கும். அதுதான் அத்தி பூத்தார் போல என்று சொல்வார்கள். எவ்வளோ உயர்வான மரங்கள், பெரிய பெரிய மரங்கள். இதுவும் சார், இதுவும் வாதநாராயண மரமா? ஆ பாருங்கள், பள்ளியினுடைய வேதியியல் ஆசிரியர் சொல்கிறார். பெரிய பெரிய மரங்கள்லாம் சாருக்கு நல்லா அடையாளம் தெரியும். ஏன்னா அவங்க விவசாயம் பார்க்குறதால அவங்களுக்கு நல்லா தெரியுது. இது சார் இந்த மரம் சார், இதுவும் அதே தானே? இது காட்டு காட்டு வேங்கையா?
இது காட்டு வேங்கை. வேங்கை
பாருங்கள் நண்பர்களே, இது காட்டு வேங்கைன்னு சார் சொல்கிறாங்க. அடுத்தது சார், அது அரசமா?
அது ஆலமரம்.
ஆலமரம். விழுது இல்லை சார்?
வரும்.
இருக்கே இருக்கே இருக்கு, அந்த பக்கம் இருக்கு ஆலமரம். இது சார், இது என்ன சார் ரொம்ப வாகா மேலே போயிட்டே இருக்கு?
இது வந்து இந்த இப்போ சொல்கிறாள்ல கருங்காலி மரம்.